ஆஸ்திரேலியா நாடாளுமன்றத்திற்குள் சல்மன் மீனை கொண்டு வந்ததால் பரபரப்பு. ஆஸ்திரேலியா சிட்னி உத்தேச மீன் பண்ணை சட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தில் பெரிய சல்மன் மீன் ஒன்றை நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தூக்கி காண்பித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிரீன் அரசியல் கூட்டணியை சேர்ந்த சாரா ஹான்சன் யங் எனப்படும் அந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் அரசாங்கத்தின் உத்தேச மீன் பண்ணை சட்டங்களுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தார். நச்சுத்தன்மை வாய்ந்த மாசுபடுத்தும் சல்மன் மீன் தொழிலை ஆதரிப்பதற்காக சுற்றுச்சூழல் பாதுகாப்பை அரசாங்கம் விட்டு தருகிறதா என்று அவர் மேலும் கேள்வி எழுப்பினார். சுற்றுச்சூழல் அமைச்சரை பிரதிநிதித்து நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருந்த ஜெனி மேக் அலிஸ்டரை நோக்கி பிளாஸ்டிக் பைக்குள் அடைக்கப்பட்ட உயிரிழந்த பெரிய சல்மன் மீன் ஒன்றை எடுத்து காட்டினார். தாஸ்மானிய மாநிலத்தில் மரபுடைமை பட்டியலில் இடம்பெற்றுள்ள சர்ச்சைக்குரிய சல்மன் பண்ணையை பாதுகாக்க ஆஸ்திரேலியா அரசாங்கம் சட்டம் கொண்டுவர உத்தேசித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னதாக அதற்கான சட்டத்திற்கு நாடாளுமன்ற ஒப்புதலை பெற அரசாங்கம் முயன்று வருகிறது. அதனை சுட்டிக்காட்டி பேசிய சாரா, தேர்தல் நெருங்கும் வேளையில் அழுகிய நாற்றமெடுக்கும் சல்மன் மீனுக்காக அரசாங்கம் சுற்றுச்சூழல் நட்பெயரை விற்றுவிட்டதா என்று கடுமையாக சாடினார். இதனால் ஆஸ்திரேலியா நாடாளுமன்ற கூட்டம் சில மணி நேரம் சலசலப்புக்கு உள்ளானது என்று மேலும் தகவல் கூறப்பட்டது.